இருண்ட தேவாலயத்தில் சிறிய மெழுகுவர்த்தி. ஒரு அமைதியான கிராமத்தில் ஒரு சிறிய தேவாலயம் இருந்தது. அங்கு மக்கள் ஜெபம் செய்யும் போது மெழுகுவர்த்திகளை ஏற்றி வைப்பார்கள். அந்த மெழுகுவர்த்திகளில் ஒரு சிறிய மெழுகுவர்த்திதான் முக்கியமல்ல என்று எண்ணியது. அது குள்ளமாகவும் அழகில்லாமலும் பெரிய சன்னதி மெழுகுவர்த்திகளை ஒப்பிடும்போது மங்கலாகவும் எரிந்தது. ஒரு மழைக்கால இரவு தேவாலயத்தில் சேவை நடக்கும்போது மின் விளக்கு அணைந்தது. பெரிய மெழுகுவர்த்திகள் ஏற்கனவே முடிந்து போயிருந்தன மற்றும் அறை முழுவதும் இருட்டாகிவிட்டது. மக்கள் குழப்பத்துடன் பேசிக்கொண்டனர், என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல். அப்பொழுது ஆசாரியர் ஜெப மேசையில் இருக்கும் சிறிய மெழுகுவர்த்தியை நினைத்தார். அதை ஏற்றி அதன் சிறிய தீப்பொறி இருந்தாலும் அனைவரும் பாதுகாப்பாக திரள உதவி செய்தது. அதன் மென்மையான ஒளி மக்கள் உள்ளங்களில் அமைதியை கொண்டு வந்தது. அப்பொழுது அந்த மெழுகுவர்த்தி ஞாபகப்படுத்தியது, நீங்கள் உலகத்திற்கு ஒளி, மேல் மலை மீது கட்டப்பட்ட பட்டணம் மறைக்க முடியாது. அந்த சிறிய மெழுகுவர்த்தி தனது சிறிய ஒளியும் அவசியமானதும் வலிமையானதும் என்பதை உணர்ந்தது. அந்த இரவிலிருந்து தேவன் அதற்கும் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார் என்பதை அறிந்து மகிழ்ச்சியுடன் எரிந்தது. இந்த கதை நமக்கு சொல்லும் செய்தி என்னவென்றால், நாமெல்லாம் சிறியவர்களாக இருந்தாலும் தேவன் நம்மை பெரிய விஷயங்களுக்கு பயன்படுத்த முடியும். ஹே ஹே.